அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நாம் இன்று ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். ஆம், பலவிதமான பண ஏமாற்று வேலைகள் ஃபோன் மூலமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நடந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு தெரியும். கொஞ்சம் முன்னாலெல்லாம் நான் பேங்க் மேனேஜர் பேசுகிறேன், உங்களுடைய ஏடிஎம் கார்டு காலம் கடந்து விட்டது, அதை ரினியூவல் பண்ண வேண்டும், அதனுடைய உங்களுடைய ஃபோனில் ஒரு ஓடிபி வரும், அதை சொல்லுங்கள் என்று கேட்பார்கள். தெரியாத மக்கள் அந்த ஓடிபியை சீக்கிரமாக சொல்லிக் கொடுத்து விடுவார்கள். கொஞ்ச நேரம் கழிந்து பார்க்கும்போது பேங்கில் நமது அக்கௌண்டில் கிடக்கக்கூடிய பணம் அப்படியே வழித்து எடுக்கப்பட்டிருக்கும். இது கொஞ்சம் பரபரப்பாகி விஷயங்கள் நிறைய பேருக்கு புரிய வந்து செய்தி கசிந்து பலரும் இதை பற்றி சுதாரித்து கொண்ட பிறகு இந்த ஏமாற்று வேலை நடக்கவில்லை. எனக்கும் இதே போல ஃபோன் வந்தது. நீங்கள் எந்த பேங்கில் அக்கௌண்ட் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கின்றான் மடையன் என்னிடம் ஹிந்தியில். நான் சொன்னேன், நீ தான் பேங்க் மேனேஜர் பேசுகிறாயே, நீ எதுக்கு என்னுடைய எந்த அக்கௌண்ட் இருக்குது, எந்த ஏடிஎம் கார்டுன்னு தெரியாமலா நீ எனக்கு ஃபோன் பண்ணுகிறாய் என்று கேட்ட உடனே ஃபோன் கட் ஆகிவிட்டது. அப்படி அந்த ஏமாற்று வேலை கடந்து கொஞ்ச காலம் கழிந்த போது அடுத்த ஏமாற்று வேலை வர தொடங்கியது. உங்களுக்கு வெளிநாட்டு லாட்டரியில் 3 கோடி ரூபாய் அடித்திருக்கின்றது, 20 கோடி ரூபாய் அடித்திருக்கின்றது, 7 கோடி ரூபாய் அடித்திருக்கின்றது. அந்த பணத்தை உங்களுக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்திய பண மதிப்பிலே 90,000 ரூபாய் டேக்ஸ் கட்ட வேண்டும். அந்த டேக்ஸை நீங்கள் கட்டிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அடுத்த ஒரு மணி நேரத்தில் உங்கள் அக்கௌண்டில் அந்த பணம் கிரெடிட் ஆகிவிடும் என்று இனிமையான குரலிலே பேசுவார்கள். தமிழிலே பேசுவார்கள், ஆங்கிலத்திலே பேசுவார்கள், ஹிந்தியிலே பேசுவார்கள். ஏமாற்று கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கும் போது எல்லா மொழியும் பிரச்சனை இல்லையே. இதில் ஒரு ரசம் என்ன என்று சொன்னால், வடக்கன்கள் புத்தி இல்லை, வடக்கன்கள் முட்டாள்கள் என்று சொல்லி வடக்கன்கள் வடக்கன்கள் என்று பேசக்கூடிய இந்த தெக்கன்கள் தான் இதில் ஏமாறுவது, ஏமாற்றுவது வடக்கன்கள். அவர்களுக்கு அந்த புத்தி இருக்கின்றது. சரி, அதை விடுவோம். அப்போது எனக்கும் இதே மாதிரி ஒரு தடவை ஃபோன் வந்தது, 7 கோடி ரூபாய் உங்களுக்கு அடித்திருக்கிறது என்று சொல்லி. அப்போ நான் சொன்னேன், எந்த வெளிநாட்டு லாட்டரியும் நான் எடுக்கவில்லை என்று சொன்னபோது, அது உங்களுடைய ஃபோன் நம்பரை வைத்து ஒரு குலுக்கல் நடந்த காரணத்தால் அப்படி கிடைத்தது. நீங்கள் உடனடியாக ஒரு அரை மணி நேரத்தில் 90,000 ரூபாய் நாங்கள் சொல்லக்கூடிய அட்ரஸில் அனுப்பினீர்கள் என்று சொன்னால் அடுத்த 2 மணி நேரத்துக்குள் உங்களுக்கு அந்த பணம் முழுவதுமாக கிரெடிட் ஆகிவிடும் என்று இனிமையான ஒரு குரல், பெண் குரல் பேசியது. நானும் ஹிந்தியிலே, நானும் உடனே சொன்னேன், ஓகே, மிக்க மகிழ்ச்சி, எனக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இந்த மாதிரி பணம் கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணுறது, இப்போ கையில் 90,000 ரூபாய் கிடையாது, எப்படியும் நீங்கள் தானே அந்த பணத்தை வாங்கி தர போகிறீங்க. அப்போ நீங்கள் அதிலேருந்து 90,000 இல்லை 1 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு மீதி பணத்தை எனக்கு போட்டால் போதும், இல்லை 2 லட்சம் ரூபாய் வேணாலும் எடுத்துருங்கோ, எடுத்துட்டு மீதி எனக்கு போட்டால் போதும் என்று சொன்னேன். உடனே கட்டாகிவிட்டது. இந்த மாதிரி உள்ள ஏமாற்று வேலைகளும் பலரும் மூலமாக வெளியே வந்து, இதில் நிறைய பேர்கள் பணம் கட்டி ஏமாந்து போனவர்கள் இருக்கின்றார்கள். வெளியே வந்து மக்கள் அலர்ட் ஆனார்கள். அடுத்ததாக சின்னதாக ஒரு உங்களுக்கு ஒரு வெளிநாட்டு சுற்றுலா வாய்ப்பு வந்துள்ளது, தாய்லாந்து போக வாய்ப்பு வந்துள்ளது, உங்களுடைய மொபைல் எண்ணை வைத்து நாங்கள் குலுக்கல் செய்தபோது, இது நமக்கு தெரிந்த சில ஸ்தாபனங்கள் பேரிலேயே சொல்லுவார்கள். எனக்கு வந்தது ஸ்ரீராம் சிட்டில் இருந்தா ஏதோ அந்த மாதிரி ஏதோ ஒரு அழைக்கிறோம் என்று சொல்லி சொன்னார்கள். இந்த நிறுவனங்களுக்கும் இதற்கும் தொடர்பு இருக்காது என்று நான் நம்புகின்றேன். அவர்களை சொல்லி அழைத்து, நீங்கள் ஏதோ இந்த டூரில் போக வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு இத்தனை ரூபாய் உள்ள ஆஃபர், அது உங்களுக்கு இத்தனை ரூபாய்க்கு 1000 ரூபாய் நீங்கள் கட்டினா போதும் என்று சொல்லி உடனே கட்டி, நீங்கள் இப்போது உடனே கட்டினால்தான் டிக்கெட் புக் பண்ண முடியும் என்றெல்லாம் சொல்லி பரபரப்பு ஆக்கும் பொழுது கேட்கக்கூடியவர்களும் ஒரு நல்ல வாய்ப்பு போகலாமே என்று 1000 ரூபாய், 1000 ரூபாய் தான், 10 பேர் கட்டினால் 10,000 ரூபாய். இப்படி எங்கிருந்தோ கொண்டோ இந்த கம்ப்யூட்டரை வைத்து ஏமாற்றி பிழைக்கக்கூடிய ஒரு கூட்டம் தொடர்ந்து பலவிதமான புதிய புதிய ஐடியாக்களை உருவாக்கி இந்த ஏமாற்று வேலையை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அடுத்து 20,000 ரூபாயினுடைய பொருள் இன்று ஒரு நாள் மட்டும் ஆஃபர், இன்னும் ஒரு மணி நேரத்திலே தீர்ந்துவிடக்கூடிய ஆஃபர் என்று சொல்லி அந்த கிளாக் ஓடிக்கொண்டிருக்கும். பரபரப்பாக இதை பார்க்கும்பொழுது ரொம்ப நல்ல ஒரு பொருளாக இருக்கின்றது, இத்தனை ரூபாய்க்கு கிடைக்கின்றது, வாங்கிவிடுவோமே என்று 200 250 ரூபாயை கட்டிவிடுபவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். கேஷ் ஆன் டெலிவரி எல்லாம் கிடையாது, பணம் கட்டி தான் வாங்க வேண்டும். பணம் கட்டி பிறகு பொருள் வராமல் இருப்பவர்கள் நிறைய பேர். வந்த பொருள் சக்கை என்று சொன்னால் சுக்கு <laughs> வந்த ஆட்கள் இருக்கின்றார்கள். இப்படி ஒரு கூட்டம் ஏமாற்றுகிறது. அதிலே இப்பொழுது ஒரு புதிய ஒரு உருட்டு, ஆன்லைன் அரெஸ்ட். இந்த ஆன்லைன் அரெஸ்ட் பற்றி தெரியாத நேரத்திலே, கூடுதல் அந்த இது பரபரப்பாக வராத ஒரு நேரத்தில் எனக்கு இது ஒரு கால் வந்தது. இது வந்து ரெக்கார்டட் வாய்ஸ், இந்த மொபைல் கம்பெனிகளிலிருந்தும் அரசாங்க ஆதார் சார்ந்த விஷயங்களிலிருந்தும் எல்லாம் நீங்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ள ஒன்றை அழுத்தவும், தமிழில் தொடர இரண்டை அழுத்தவும் என்று சொல்வது போல ரெக்கார்டட் வாய்ஸ் ரொம்ப தத்ரூபமாக இருக்கின்றது.
நாங்கள் மொபைல் கம்பெனியிலிருந்து பேசுகிறோம் என்று வந்தது. உங்களுடைய சிம் லாக்காக போகின்றது. ஏனென்று சொன்னால் நீங்கள் ஒரு தீவிரவாத அமைப்பிடம் ஃபோனில் பேசியிருக்கின்றீர்கள். அது தகவல் எங்களுக்கு கிடைத்து நாங்கள் விசாரித்தோம். விசாரித்த காரணத்தால் உங்களுடைய ஃபோன் இந்த நம்பர் வந்து பிளாக் ஆக போகின்றது. அதற்கு முன்னால் உங்களுக்கு தகவல் தெரிவிக்க அழைத்திருக்கின்றோம் என்று ஹிந்தியிலே பேசினார். இதில் முதல்ல என்ன விஷயத்தை தெரிந்து கொள்ள 1ஐ அழுத்தவும், எங்களுடைய அதிகாரியிடம் பேச 8ஐ அழுத்தவும் என்று சொன்னார்கள். நாம் இந்த மாதிரி உள்ள விஷயங்களில் கொஞ்சம் அலர்ட் என்பதனால் சுதாரித்து கொண்டு ஓகே 8ஐ அனுப்பினோம். 8ஐ அடித்தவுடன் ஒரு கம்பீரமான நல்ல ஒரு சத்தம், வணக்கம், good morning, we are calling from Maharashtra police. Okay sir, good morning, என்ன, what is the problem? இங்கிலீஷில் அவங்க ஹிந்தியில் பேசினார்கள், இங்கிலீஷில் பேசினார்கள், பேசினோம். அது உங்களுடைய ஃபோனிலிருந்து இத்தனாம் தேதி ஒரு 4 நாளுக்கு முன்னால் உள்ள ஒரு தேதியை சொல்லி அந்த தேதியில் ஒரு வெளிநாட்டுக்கு தகவல் ஃபோன் போயிருக்கின்றது. அது ஒரு தீவிரவாத அமைப்பு, அதில் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். இது நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி விசாரணைக்கு எடுத்திருக்கின்றது. அதனுடைய முதல் கட்ட விசாரணையை நாங்கள் நடத்துகின்றோம். நாங்கள் விசாரித்து பார்த்தபோது உங்களுடைய நம்பரிலிருந்து கால் போயிருக்கின்றது என்று சொல்வார்கள், சொன்னார்கள் என்னிடம். இல்லையே, நான் அப்படி கால் பண்ண வேண்டிய தேவையில்லை, எனக்கு STD கால் கூட பண்ண கிடையாது, இன்டர்ஸ்டேட் கால் ஒரு கால் கூட எனக்கு போனது கிடையாது, நீங்கள் என்னுடைய ஃபோனை வேண்டுமானால் பரிசோதிக்கலாம் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் நீங்கள் உங்களுடைய ஃபோனுடைய கேமராவை ஆன் செய்துவிட்டு நீங்கள் எங்களிடம் பேசுங்கள் என்று சொன்னார்கள். நான் நீங்கள் உங்களுடைய கேமரா ஆன் பண்ணி பேசுங்கள், என்னுடைய ஃபோனில் அந்த இது நல்ல தெளிவாக இருக்காது கேமரா, நீங்கள் உங்களுடைய ஃபோனில் ஆன் பண்ணி பேசுங்கள், பார்த்து பேசுவோமே என்று சொன்னேன். இல்லை இல்லை, அது அரசாங்க விஷய விதி, அரசாங்க சட்டம், அரசாங்க சட்டம் எல்லாம் கிடக்கட்டும், உனக்கு பேச முடிஞ்ச பேசையா அப்படின்னு ஹிந்தியில் சொன்னப்போ உடனே நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட், அதாவது கடந்த ஒரு வார காலத்தில் உங்கள் ஃபோனிலிருந்து போன எல்லா கால்களுடையும் லிஸ்ட், அந்த கால் ஹிஸ்டரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு இந்த அட்ரஸுக்கு அனுப்புங்கள், ஒரு OTP வரும், அதையும் சேர்த்து அனுப்புங்கள் என்று சொன்னது. நான் சொன்னேன், ஒரு காரியம் செய்யுங்கள், நான் அழைத்ததாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஆதாரத்தை எனக்கு காப்பி எடுத்து அனுப்புங்கள் முதலில், நான் அதை பார்த்துவிட்டு உங்களுக்கு அடுத்த தகவல் தருகிறேன் என்று சொன்னேன். கொஞ்சம் அப்படி காரசாரமாக பேசின போது, நாங்கள் உங்களுடைய ஹெல்ப் பண்ணதுக்காக வேண்டி தான் உங்கள்கிட்ட பேசிக்கொண்டிருக்கின்றோம், உங்களை ஏமாற்றுவதற்காக இல்லை. நீங்கள் ஏஜென்சி அவங்க கால் பண்ணியிருந்தால் இதுக்கு முன்னே நீங்கள் ஆன்லைன் அரெஸ்ட் ஆகியிருப்பீர்கள், நீங்கள் இது தவறாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்ன நான் சொன்னேன், நான் எந்த காலும் என்னுடைய ஃபோனிலிருந்து போகாத போது நான் எதற்காக பயப்பட வேண்டும் நான் உறுதியாக கேட்டேன். உடனே நாங்கள் எங்களுக்கு தெரிகிறது, நீங்கள் உங்களுடைய போனிலிருந்து போயிருக்காது, இது தவறான ஏதோ ஒரு விஷயம் என்று எங்களுக்கு புரிகிறது. நாங்கள் உங்களுக்கு உதவத்தான் உங்களை அழைத்திருக்கின்றோம். நாங்கள் இதை பற்றி உங்கள் போனிலிருந்து போகவில்லை என்று தகவல் அனுப்பிவிடுவோம். உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் உடனே நாங்கள் அந்த தகவலை உங்களுக்காக அனுப்பிவிடுவோம் என்று சொன்னார்கள். கடைசி கட்டம் நான் சொன்னேன், எனக்கு அப்படி ஓடிபி வந்தல்லவே நீங்கள் என்னுடைய எண்ணை கண்டுபிடித்து என்னை இப்போ கால் செய்தது, என்னுடைய ஃபோனில் நான் பேசின விஷயங்களை எல்லாம் நீங்கள் பரிசோதனை செய்திருக்கின்றீர்கள் என்று சொல்லுகிறீர்கள். அதையெல்லாம் என்னுடைய ஓடிபி வாங்கி அல்லவே, ஆகவே இதை நீங்கள் ஓடிபி இல்லாமலே செய்ய முடிந்தால் செய்யுங்கள் என்று. என்ன இப்படி இது காட்டுகிறீர்கள்? நான் அப்படி தான் காட்ட முடியும் அப்படின்னு சொன்னபோது, உங்களுக்கு நாங்கள் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் தருவோம். அந்த சர்டிஃபிகேட்டை அனுப்பி தர எங்களுடைய இங்கே அதிகாரிகளுக்கு கொஞ்சம் பணம் நீங்கள் டிப்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். எல்லாம் கூட ஒரு 50-55,000 ரூபாய் ஆகும். நீங்கள் அந்த பணத்தை இப்போது கட்டினீர்கள் என்று சொன்னால் நாங்கள் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் காப்பியை அனுப்பி தருவோம். அந்த காப்பியை நாங்கள் அங்கே தேசிய விசாரணை அமைப்புக்கெல்லாம் அனுப்பி கொடுப்போம் என்று அர்த்தம். ஓடிபி சொல்லியிருந்தால் நம்முடைய அக்கௌண்டில் உள்ள பணத்தை ஓடிபி வழியாக எடுத்திருப்பார்கள். நமக்கு ஒரு தைரியம், இந்த அழைக்கக்கூடிய ஃபோனுக்கு பேங்கில் ஒரு பணமும் கிடையாது, ஒரு 5 ரூபாய் 1000 ரூபாய் என்னவோ தான் கிடக்கும். அதனால எந்த பயமும் இல்லாமல் கால் எடுக்க முடியும். அவர்கள் என்ன சொன்னாலும் என்ன ஒன்றும் செய்யாது, அந்த ஒரு தைரியம் இருக்கின்றது. கடைசியில் அந்த சர்டிஃபிகேட் அனுப்பி தருவோம், நீங்கள் 50,000 ரூபாய். நான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் சர்டிஃபிகேட் அனுப்புங்க, சர்டிஃபிகேட் பார்த்த பிறகு பிரச்சனை இருந்தாச்சுன்னா நான் உங்களுக்கு பணம் அனுப்புவேன்னு சொன்னாங்க. உடனே நீங்கள் கேமரா ஆன் பண்ணி கேமராவில் பார்த்து பேசுங்க, உங்களை ஆன்லைன் அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கிறது. என்னாச்சு ஆன்லைன் அரெஸ்ட்? அது என்ன நீங்கள் அரெஸ்ட் ஃபோனை உங்கள் முகத்தை கேமராவில் காட்டினோடனே நீங்கள் எங்களுடைய அமைப்பின் சார்பாக அரெஸ்ட் செய்யப்படுவீர்கள், நீங்கள் வீட்டிலே தான் இருக்கணும், வெளியே இல்லாமல் போனீங்க என்ன ஆச்சுன்னா உங்கள் உடனே உங்கள் தகவல் உங்கள் லோக்கல் போலீஸுக்கு போகும். அங்கே போன உடனே அவர்கள் உங்களை அரெஸ்ட் செய்வார்கள். ஆகவே இந்த விசாரணை முடியும் வரைக்கும் நீங்கள் வீட்டிலேயே இருக்க வேண்டும், இது ஆன்லைன் அரெஸ்ட் அப்படின்னு சொன்னார்கள். அப்போ நமக்கு தைரியம், பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் தானே இந்த விசாரணை வரும், பார்த்துக்கலாம் என்பதனால் உடனே நான் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணி கொடுங்கோ அப்படி சொன்னேன். உடனே ஃபோன் கட்டானது. இது நான் பேசும்போது நமக்கு இந்த பத்திரிகையில் இருப்பதனாலும் சமுதாயத்தை பற்றி தெரிந்ததனாலும் கொஞ்சம் விவரம் ஆக பேச தைரியம் இருந்ததனாலும் நாம் இப்படி பேசினோம். இவர்கள் பேச அந்த மிரட்டக்கூடிய அந்த துவனி கேட்கும் பொழுதே பயந்து போடுவோம். அதிகாரி பேச உண்மையிலே ஒரு போலீஸ் அதிகாரி பேசுவது போல தான் அந்த குரல் இருக்கும். மும்பை போலீஸில் வந்து பேச வேண்டும் சொல்லுவோம். நான் என்னடா இது பிரச்சனை, நம்ம தப்பிக்க பார்ப்போம் என்று தான் யோசிப்போம். அப்படி நம்ம யோசிக்க வைத்து தான் அவர்கள் இந்த ஆன்லைன் அரெஸ்ட்டை செய்கின்றார்கள். அதிலிருந்து விடுபட இப்படி பல லட்சங்களை கொடுத்த ஏமாந்த மக்கள் இப்போது இருக்கின்றார்கள். எனக்கு அடுத்தும் 2-3 தடவை இதே போல கால்கள் வந்தது. எனக்கு முதல்ல உள்ள கால் வந்து ரெக்கார்ட் ஆகவில்லை, எனக்கு அது கிடைக்கவில்லை. அடுத்த உள்ள கால் வரும். இப்போ நான் ஒரு 3 சாம்பிள் அந்த கால் ரெக்கார்டிங் உங்களுக்கு போட்டிருக்கின்றேன், பாருங்கள்.
Telecom Department regarding blocking all registered mobile phone numbers under your name after 2 hours. For more information, press 9. Hello.
Please hold on the line. Customer service will be on the line soon.
Hello.
வணக்கம்.
Hello.
Hello.
Yes, sir. Good afternoon, sir. Receiving call from a department.
Hello.
Just hold on the line, sir. Hold on the line.
What? Hello? Hello? Hello?
Dear FedEx customer, your parcel has been returned due to being prohibited from blocked. For more information, please press 1. To contact our customer service, please
centre आपको आपके पैकेज की स्थिति के बारे में है। क्योंकि पैकेज असामान्य है, इसलिए इसे अस्थायी रूप से रोक दिया गया है। डिलीवर नहीं किया जा सकता। आपसे पुष्टि करने की आवश्यकता है। विवरण के लिए कृपया 1 दबाएं। ग्राहक सेवा से संपर्क करने के लिए कृपया 2 दबाएं।
Customer service center notifies you about the status of package. Because
Normal, it is temporarily held. Cannot be delivered. Need to verify with you. Please press 1 for details. Please press 2 to contact customer service. Please press 1 for details.
आपके व्यक्तिगत अधिकारों के लिए हम रिकॉर्ड कर
Hello.
Hello. Hello. Hello.
How may I help you? Sir, good afternoon.
Good afternoon. Good afternoon.
பார்த்தீங்களா, கால் வரும், உங்களுடைய நம்பர், மொபைல் நம்பர் பிளாக் ஆக இருக்கின்றது என்று ஒன்று சொல்லும், ஒன்று உங்களுடைய பார்சல் திரும்ப வந்திருக்கின்றது என்று சொல்லி தொடங்க. நான் பேசும்போது என்னுடைய பேச்சினுடைய கௌரவத்தை கண்டவுடனேயே இவர்கள் புரிந்து கொள்வார்கள், இது ஏதோ விஷயம் தெரிஞ்ச ஆளாக இருக்கு போல, உடனே கட் பண்ணி விடுகிறார்கள். எனக்கு தெரியும் இந்த விஷயம் எல்லாம். அப்போது அடுத்த ஒன்று ஆன்லைன் நம்முடைய ஃபோனில் இருந்து தீவிரவாதிக்கு கால் போனது. இன்னொன்று, நான் ஒரு பார்சல் அனுப்பினோம். அந்த பார்சல்
ஒரு தீவிரவாத அமைப்புக்கு அனுப்பின பார்சல் அது சைனாவிடமிருந்தோ அல்லது துருக்கியிலிருந்தோ திருப்பி அனுப்பப்பட்டது. அதை நாங்கள் சோதனை போட்டபோது அதற்குள்ளே விலை மதிப்பு கூடிய ஒரு தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் இருந்தது, அதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று வரும். ஒன்று, நீங்கள் தீவிரவாதிக்கு ஃபோன் பண்ணீர்கள், இல்லை என்று சொன்னால் நீங்கள் அனுப்பின பார்சல் ரிட்டர்ன் ஆனது என்று வரும். அதிலும் இதே போல தான் மிரட்டல்கள். நாங்கள் பரிசோதித்து பார்த்தோம், உங்களுடைய பார்சல் அது உங்கள் பேரில் யாரோ ஃபோர்ஜரி பண்ணதான்னு புரிஞ்சு போச்சு, நாங்கள் உங்களை காப்பாற்றுகிறோம், நீங்கள் உங்களுடைய ஒரு கட்டணம் ஒரு 1 லட்சம் ரூபாய் அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டுக்காக எங்களை அனுப்பி தாருங்கள், நாங்கள் அதை உங்களுக்கும் உடனே இந்த தேசிய விசாரணை அமைப்புக்கும் அனுப்பி கொடுப்போம், நீங்கள் உடனே ரிலீஃப் ஆகலாம், இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஆன்லைன் அரெஸ்ட் செய்யப்படுவீர்கள் என்று சொல்லும். இதை கேட்டாலும் பயந்து போய் நிறைய பேர்கள் பணம் கட்டி இருக்கின்றார்கள். மக்களை, இதெல்லாம் இந்த ஆன்லைனுடைய வளர்ச்சியினுடைய ஒரு மிகப்பெரிய தாக்கம். இன்று என்ன வேணுமானாலும் பண்ணலாம். புதிய புதிய டெக்னாலஜிகள் வந்து வந்து பலவிதமான விஷயங்கள், பேச்சு, ஒருவருடைய குரல் ஒரு இடத்தில் கேட்டாச்சு என்று சொன்னால் அந்த குரலை இன்புட் கொடுத்தால் போதும், அடுத்து நாம் எழுதி கொடுக்கக்கூடிய அல்ல நாம் வேற ஒரு குரலிலிருந்து பேசக்கூடிய எல்லாமே அந்த குரலிலிருந்து பேசுவது போல வரும். நமக்கு கால் வரும், நமக்கு வேண்டியவர்கள் பேசும் போல கால் வரும். ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் இப்படி நிறைய இருக்கின்றன. ஆகவே அரசாங்கத்துக்கு இதை தடுக்க முடியாதா என்று கேட்டால் உண்மையிலே ரொம்ப கஷ்டம்தான். ஏனென்று சொன்னால் இன்று உலக அளவிலே இந்த நெட்வொர்க் என்பது பரந்து கிடக்கின்றது. எந்த நம்பரிலிருந்து வருகின்றது, எங்கிருந்து வருகின்றது என்று சொல்லி எல்லாம் கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டம். என்னதான் சிம்முக்கு ஆதார் இணைக்க சொன்னாலும் என்ன சொன்னாலும் தீவிரவாத கூட்டங்களுக்கு உதவக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் இது நடக்கத்தான் செய்யும். அரசாங்கம் பலவிதமான செயல்பாடுகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் ஒவ்வொன்றும் புதிது புதிதாக யோசித்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு கண்டஸ்ட் செய்வதற்கு அரசாங்கமும் புதிது புதிதாக யோசித்துக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு பக்கத்தில் நடந்து கொண்டேதான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இனியுள்ள காலம் கலிகாலம். கலிகாலத்திலே யாரை எப்படி வேண்டுமானாலும் ஏமாற்றி பணம் சம்பாதிக்க வேண்டும். யாவத் ஜீவே சுகம் ஜீவேத், எப்படி ஜீவித்தால் என்ன, சுகமாக ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த மாதிரி உள்ள ஏமாற்று வேலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது, நடக்கின்றது. இது பொதுமக்களாகிய நாம் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருபொழுதும் நம்முடைய வங்கியிலிருந்து நமக்கு அழைத்து ஓடிபி கேட்க மாட்டார்கள். நம்முடைய ஏடிஎம் கார்டுக்கு ஓடிபி நம்முடைய வங்கியிலிருந்து கேட்க மாட்டார்கள், ஒன்று. அதே போல இந்த ஆன்லைன் அரெஸ்ட் செய்கின்றேன் என்று சொல்லி யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியாது, எங்கேயும் அரெஸ்ட் பண்ண முடியாது. இதற்கெல்லாம் சட்டமான விஷயங்கள் ஒன்று ஆதரவு இல்லை. இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு நம்முடைய செயல்பாடு அதற்கு ஒப்ப இருக்க வேண்டும். சும்மா மடத்தனமாக ஏமாந்து போய் கையில் கூடிய பணத்தை தொலைத்து ஏமாந்து நிற்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.